ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ வந்து mulmul cotton saree. Mulmul cotton saree வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இதில் வந்து நிறைய கலர், நிறைய டிசைன் கிடைக்கும். அது தெரிஞ்சுக்க நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பொறுமையாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் இருக்கும். இதில் ஏதாவது வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எதுக்குன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரும். அதை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த மல்மல் காட்டன் சாரியை பார்த்தீங்க அப்படின்னா இது ராஜஸ்தான்லேருந்து ரெடி ஆகி தான் வருது. இது பிளாக் பிரிண்டில் பண்ணுற ஒரு சாரீ. இது வந்து ஹேண்ட்மேடு தான் ஃபுல்லாகவே. எதுவுமே இதில் வந்து பிரிண்ட் வந்து மிஷினில் பிரிண்ட் பண்ணது கிடையாது. ஹேண்டில் பிரிண்ட் பண்ணி வரக்கூடிய பிளாக் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிரிண்டில் வரக்கூடிய ஒரு சாரீ தான் இது. வந்து கலர் போகாது, ஃபேட் ஆகாது, அந்த மாதிரி எதுவும் ஆகாது. நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதுல இருக்குது. நீங்கள் சாரியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா சாரீ அவ்வளோ சீக்கிரத்தில் ஃபேட் ஆகாது. இன்னொன்று, இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அதனால் இது வந்து கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சாரீக்கு வித் ப்ளவுஸோடு தான் வருது. ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. எல்லா சாரீ கூடயுமே அதோட ப்ளவுஸ் மேலே இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த டிசைனும் அந்த டிசைனும் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு மல்மல் காட்டன் சாரீ பிடிக்கும். எதுக்காக அப்படின்னா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நீங்கள் வந்து உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கலாம். இல்லை ஸ்டார்ச் போட வேணாம், நான் அப்படியே கட்டிக்கிறேன்னா கூட கட்டிக்கலாம். நீங்கள் இப்போ ஒரு வேலைக்கு போகிறவங்களா இருந்தீங்க, ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரீ நிறைய வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இதோட ரேட் வந்து கம்மி தான். ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பரான சாரீ வித் ப்ளவுஸ் கிடைக்கிது. நிறைய டிசைன், நிறைய கலர் இருக்குது. அது போக அது கம்ஃபர்டபுளான காட்டனில் பண்ணுறதுனால வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஒரு சாரீ தான் இது. டிசைன் நிறைய வரும், கலரும் நிறைய வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும். அப்படிங்கிறதுனால இந்த சாரீ நீங்கள் நிறைய வாங்கி வச்சுட்டு யூஸ் பண்ணதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலைக்கு போயிட்டு நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணலாமான்னா தாராளமாக பண்ணலாம். எப்போவுமே வந்து மிஷின் வாஷ் வந்து அட்வைசபிள் கிடையாது. ஏன்னா மிஷினில் நீங்கள் துணி போட்டிங்கன்னா கலர் வந்து கொஞ்சம் டல்லாகும்.
எதனால் அப்படின்னா வேறு மற்ற கலர் துணிகளோட நம்ம இது போடும்போது அதில் உள்ள இலை பிரிஞ்சு இதில் வந்து ஒட்டும். அப்போ நமக்கு என்ன ஆகும்னா டல் ஆகும். நாளாக நாளாக நீங்கள் மிஷின்லேயே வாஷ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த துணியோட ஒரிஜினல் க இது இருக்காது, ஒரிஜினல் பிரைட்னஸ் இருக்கு இல்லாமல் டல்லாயிரும். அதுவே நீங்கள் கையில் துவைச்சிங்க அப்படின்னா எப்போவுமே இந்த துணி புதுசாகவே தெரியும். அது போக வந்து நம்ம அதிக நேரம் ஊற போட மாட்டோம், ரொம்ப புளிய மாட்டோம். அந்த மாதிரி பண்ணும்போது ச துணி எந்த காட்டன் துணியாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு புதுசாகும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சு துவைப்பாங்க. காட்டன் கிளாத்தை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சு துவைக்கவும் கூடாது. ஏன்னா காட்டன் கிளாத் எல்லாமே வந்து கலர் வந்து நம்ம டை தான் பண்ணணுமே தவிர்த்து கலர் மிக்ஸ் பண்ணி நூலுக்கு ரிலேட் பண்ணது கிடையாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கலர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது போக சீக்கிரத்தில் ஃபேட் ஆயிரும். வெயிலில் போட்டாலும் ஃபேட் ஆகும். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப நேரம் ஊற வச்சு துணியை துவைச்சாலும் அந்த கலர் வந்து ஃபேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கையில் ஒரு ப கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு உடனே துவைக்கிறதுக்கு பாருங்கள். அப்படி துவைச்சிங்கன்னா உங்க எந்த சாரியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு ரொம்ப நாள் புதுசாகவே இருக்கும். இப்போ இதுக்கு வித் ப்ளவுஸ் வருது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கு ஏற்ற டிசைனில் நீங்கள் அதை வந்து ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ கூட வேர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் இந்த சாரியில் வந்து ரொம்ப நல்லா கொடுத்துருப்பாங்க. பார்டர் கலர் எல்லாமே கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். அதே மாதிரி சில சாரீ பார்டரோட வரும், சில சாரியில் பார்டர் இருக்காது, ஃபுல்லாக டி செல்ஃப் டிசைன் தான் இருக்கும். ஒவ்வொரு கலரும் அதோட டிசைனும் நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லா சாரியும் வாங்கணும்னு தான் தோணும். ஆனால் எல்லா சாரியும் வாங்க முடியாட்டாலும் நீங்கள் ஒன்று ரெண்டு சாரீ ஃபஸ்ட்டு வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு டீச்சர் ப்ரொஃபஷனலில் இருக்கிறவங்களுக்கு இந்த சாரீ ரொம்பவே சூட் ஆகும். ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் அவங்க நின்றுட்டு வேலை பார்ப்பாங்க, அதே மாதிரி உட்காந்துருப்பாங்க. நமக்கு வந்து வெயில் காலம் ஜாஸ்தி. அதனால இந்த வெயில் காலத்துல நீங்க வந்து காட்டன் சாரீ கட்டுறது ரொம்ப நல்லது. அதுக்காக மல்மல் காட்டன் வந்து நீங்க வெயில் காலத்துல மட்டும்தான் கட்ட முடியுமானா அப்படிலாம் கிடையாது. எல்லா சீசன்லயும் நம்ம கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நீங்க ஒவ்வொரு கலரும் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி காம்பினேஷனும் சூப்பரா இருக்கும். டிசைன் பார்த்தீங்கன்னாலும் ஒரு சாரிக்கு இன்னொரு சாரிக்கு ரொம்ப வித்தியாசப்படும். ஒவ்வொரு சாரியும் வேற வேற டிசைன்ல தான் இருக்கும். அப்படிதான் நம்ம கொடுத்துருக்கோம். அது நீங்க டிஸ்பிளேல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி சாரிலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம பார்த்துருப்போம், ஒரே மாதிரி டிசைனில் நிறைய சாரி வரும். இதுல வந்து அந்த மாதிரி கொடுக்கறதில்ல, இந்த மாதிரி தான் வேற வேற டிசைனில் தான் நிறைய சாரி கொடுத்துருக்காங்க.
சப்போஸ் இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கும். பேக்கேஜ் ஓப்பன் பண்ணதுலேருந்து சாரீ ஓப்பன் பண்ணி டேமேஜ் ஏதாவது இருக்குதான்னு செக் பண்ணுறதுக்கான வீடியோ எடுக்கணும். சப்போஸ் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோ அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். வீடியோ எடுக்காமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண சொன்னீங்கன்னா கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி சாரீ வந்ததுக்கப்புறம் எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, அதனால சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ண மாட்டோம். அதனால நீங்கள் கலரும் டிசைனும் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு சாரீ வாங்குகிறோம் இல்லை ஒரு சுடிதார் வாங்குகிறோம் அப்படின்னு நமக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்குவோம். அதை பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸும் இது உங்களுக்கு பிடி, இது நல்லா இருக்குது, இது எங்கே வாங்கினேன் என்னன்னு கேட்கும்போது தாராளமாக நீங்கள் நம்மளோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.